ஆ பொட்டல் புதூர்,
பொட்டல் புதூர் வாங்க. பொட்டல் புதூர்,
பொட்டல் புதூர் ஒரு கனி கொடுத்தாரா? முட்டா பேரெல்லாம் காலையில் கொடுத்தீங்களா? காலையில் வந்துட்டு வாங்க. எனக்கா சும்மா இருக்கீங்களா? இன்னும் 2 தரம் காலையில் வந்துட்டு வரணும். போகாதே போகாதே என் கணவா, பொல்லாத சொப்பனோ நானும் கண்டேன் அத்தான், பொல்லாத சொப்பனோ நானும் கண்டேன். உன் மனைவியுடைய மனோநிலைகளை போய் பார்த்தேன். உள்ளுக்குள்ளே யாரோ இருந்து அவளை டைரக்ஷன் பண்ணுறத மாதிரி ஒரு சக்தி காத்துக்குள்ளேயும் மனசுக்குள்ளேயும் இருந்து பேசுது. புரிஞ்சுக்காங்க. அதனால் நீங்கள் ஒரு இடத்துக்கு போகணும்னு சொன்னாலும் இப்போ எதுக்கு போறியப்பா வேண்டாம்.
தடத்தில் இருக்கு.
யார் பேசுறது? கொஞ்சம் அமைதியாக இருங்களேன். தடுதலை பண்ணுறது திடீர்னு நான் பாட்டு எங்கேயாவது போகிறோம்னு சொல்லாமலே எஞ்சி போயிடுவான்.
சிந்திக்கு நடக்கு நடக்கு.
நடக்கா? இதுக்கு போய் உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய தர்காவில் கூட பார்த்தீங்க, தெளிவு கிடைக்கல. சேவல் அறுத்து போடலாம்னு ஒரு முடிவு எடுத்து அதில் முடிவும் கிடைக்கல. கால் வந்துட்டு வாங்கோ.
வாழ்க்கையில் நிம்மதியே கிடையாது.
அந்த பொம்பளையுடைய உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய தீய சக்தியை விளக்கிடலாமா விளக்க முடியாதா அப்படின்னு போய் பார்த்தா ஒரு ஆத்தங்கரையை போய் பார்த்தேன். ரவண சமுத்திரம் இருக்காங்க.
ஆமாம் இருக்கு.
அந்த எல்லைக்குள்ள ஒரு தொழிலாளி இருக்காரா?
ஆமாம், ஒரு பாய் இருக்கார்.
அவரை பார்த்தீங்களா?
பார்த்தோம், ஒன்றும் சரியாக வரல.
கால் வந்துட்டு வாங்கோ. அதனால் உன் மனைவி எங்கள் 3 முறை கூட்டு வாப்பா, சரியாக்கி நான் காப்பாற்றி தந்துடுறேன்.
சரி,
அந்த இருக்கக்கூடிய மனோசக்தியை திசை திருப்பி உள்ளே இருக்கக்கூடிய தீய ஆவியை விலைக்கு தெளிவு தந்தால் போதுங்களா?
போதும் போதும். வேறு எனக்கு வாழ்க்கை நல்லா இருந்தால் போதும்.
காப்பாற்றிடுவோம். அதுவே புண்ணியமாச்சு, புண்ணியமாச்சு.
நாங்களும் கண்டி உங்களை மறக்க மாட்டோம்.
நல்லது. இந்தா அவன் மனசு மாறும், நாளையே கூட்டிட்டு வரலாம்.
சரி.
வெற்றி உண்டு. கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு பழனி மலை முருகா, பழனி
பழனி பக்கத்தில் தான்.
பழனி திருக்குமரா, பழம் ஒன்று எந்தனுக்குத்தா, ஞான பழம் ஒன்று எந்தனுக்குத்தா.
எந்தனுக்கு தான் அப்படின்னு பேசுவார், எந்தனுக்கு தான் அப்படின்னு சொல்லுவார். என்னம்மா உனக்கு வேணும்?
பிள்ளைகளோட பிரச்சனை, 3 பிள்ளைகளோட பிரச்சனை.
பிள்ளைகளுக்கு ஒரு பிள்ளையுடைய மன வாழ்க்கையை சரியாக்கி தாரேன், இன்னொருத்தருடைய கடன் கஷ்டங்களை தீர்த்து தாரேன்.
சரி, சின்ன
சரியா? இதற்கிடையில் உனக்கு அடிக்கடி வந்து தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிம்மதி குறைவான உடல் அலர்ஜியை தீர்த்து வெற்றி ஆக்கி தாரேன். வேற என்ன வேணும்?
என்னோட அருள் இருந்தாவே போதும்.
இந்தா எல்லா சக்தியும் கிடைக்கும், உன் பிள்ளைகள் ஐஸ்வர்யமாயிரும், நல்லா இருக்கும்.
சின்ன பிள்ளை.
அதை மட்டும் சொல்ல மாட்டேங்கல்ல, போயிட்டு வா. அடுத்த உத்தரவில் அதை பேசுவோம். அடுத்து அதே பழனி எல்லை வலசு. எந்த ஊருப்பா பழனியில்? கால் வந்துட்டு வரலாம். ஆத்தங்கரையை தாண்டி போகணும், வரலாம். உங்கள் ஊருக்கு பழனிலேருந்து போகும்பொழுது ஆத்தங்கரையை தாண்டி போகணுமா?
இல்லை, ரோடு
நதியும் பாலமும் தெரியுதே.
இருக்கு,
நொல்ல இருக்குது, பரவாயில்ல, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
குளமும் இருக்கு, பாலமும்
இன்னும் ஒரு தடவை காலில் வந்துட்டு வரலாம். காளியாத்தாவா? ஆ ஆ சரி. உன் எல்லைகளை போய் பார்த்தேன், காளின்னு பத்திரகாளின்னு ஒரு அம்மா வராள, எங்கே இருக்காப்பா?
பக்கத்தில் தான் இருக்கு.
சந்தோஷம்பா. என்னையா உன் மனைவி உடல்நிலை சரியில்லாமல் மனநிலை சரியில்லாமல் இருக்கா,
கழுத்து வலி, உடல் வலி.
அதுக்கு என்ன காரணம்னு கேட்டேன். கிரகங்கள் தான் காரணம், யாரும் செய்வனோ வைக்கல. அந்த நிலைகள் மாறுமான்னு கேட்டேன். 6 மாதங்கள் வரை நீ பொறுமையாக இருந்தால் அவள் தெளிவாயிருவா. அதுக்கிடையில் வலி வேதனை இல்லாமல் காப்பாற்றி தரேன். கால் வந்துட்டு வரலாம்,
ரெண்டு பையனும் சப்போர்ட் பண்ணுறாங்க.
காலில் வந்துட்டு வரலாம், காலில் வந்துட்டு வரலாம்.
ஆண் வாரிசு இல்லாமல் குழந்தை.
வளவளான்னு பேசக்கூடாது. கருப்பசாமிக்கு வாமா. 3 முறை என்னை பார்க்க வேண்டும். ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் கொடுங்க. கருப்பசாமிக்கு மலேசியா
மலேசியாங்க மலேசியா.
ஆனந்தம் விளையாடும் வீடு. நல்ல காலம் வரலாம்.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். எல்லையில் முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்கி. சில காலங்களுக்கு முன்னால் ஹரே ராம் ஹரே கிருஷ்ணா என்னும் பெருமாளுடைய திருநாமங்கள் ஒலித்து கொண்டிருந்தன. ஆனால் நீ பெற்ற வாரிசுக்கு ஜென்ம பாவத்தின் காரணத்தினால் மன அலைகளும் மூளை நரம்பியலும் பாதிக்கப்பட்டிருக்கு. அதை குணமாக்கி ஆயுள் கண்டமில்லாமல் காப்பாற்றி தந்தா போதுமில்லா? சரியாக 97 நாட்களில் சரி பண்ணி தரேன். கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய தொழிலை போய் பார்த்தேன். உன்னுடைய பணமும் வெளியில் வர வேண்டியது இருக்கு. நீயும் சில கடன்களை பட்டு வேதனைப்படுகிறாய். சட்டப்படி ஒரு சில விசாரணைகளுக்கு உட்படக்கூடிய விதிகள் இருக்கு. அதில் உனக்கு நீதி இருக்கு என்பதை உணர்த்தி வெற்றியாக்கி தரேன். வேற என்னப்பா வேணும்? செல்வம் தந்தாச்சு, ஐஸ்வர்யமாக இருக்கலாம். அதே மலேசிய நாட்டு மங்கை, ஒருத்தி மகனா பிறந்தவனா. நீ மட்டும் 2 கேள்விகள் என்ன வேண்டும்னு கேட்டுக்கலாமா? என்ன வேணும்?
பிள்ளைங்களோட எல்லாரோட சந்தோஷமா இருக்கேன். இன்னும் நல்லா சந்தோஷமா இருக்கணும்.
உங்கள் பிள்ளைகள் எல்லாரும் நல்லா இருப்பாங்க. ஒரு பையன் இஷ்டப்படி கல்யாணம் முடிப்பான், லவ் பண்ணி. அவன் தன் இருக்கிற நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டில் போய் வாழுவான். பல கோடிக்கு அதிபதியாகவும் இருப்பான். அதே மாதிரி உன்னுடைய வீட்டுக்காரருக்கு ஆயுள் கண்டம் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையை வெற்றி தாரேன். இப்போ ஓராண்டு 9 மாதங்களுக்குள் புதுமையான ஒரு இல்லத்தை வாங்கி ஆனந்தம் விளையாடும் வீடாக ஆக்கித்தாரேன். நலமறைவாய் மகளே, வாழ்க புண்ணியம். கருப்பசாமிக்கு திருப்பத்தூர். அது யாரு? திருப்பத்தூர், திருப்பத்தூர், திருப்பத்தூர். வாப்பா சுகமா இருக்கிய.
திருப்பத்தூர் பக்கமாக திருப்பத்தூர்.
உடல்நிலை பற்றி வந்தவங்க யாரு? யாரடாதே? எஸ், கால் வந்துட்டு வா. புறப்பட்டாச்சா நீங்களா? சரி, போயிட்டு வாங்க. சுவாமி சரணம், ஐயப்ப சரணம். அந்த அம்மா ஒருத்தர் பெரிய அம்மாவை இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வாங்க. இந்த அம்மா நினைத்ததெல்லாம் நடக்கும். உன் கூட ஒரு அம்மன் சக்தி வரும், அது வெற்றியாகவே இருக்கும். நலமருள்வாய். கங்கைக்கு போகி கழுவி வந்தால் கருணை கருணை இடம் கிடைக்கும். தம்பி, மனநிலைகள் உடல்நிலைகள் இவைகளெல்லாம் பாதிக்கப்பட்டு பேயோ பித்தோ பிடிச்சது மாதிரி வீட்டுக்குள்ளே இருப்பான். இதுக்காக எடுத்துக்கிட்ட முயற்சிகளில் எதுவுமே வெற்றி கிடைக்கவில்லை. எழுதிய தகடும் பாழடைந்தது, நடத்திய பூஜையும் பிரயோஜனமற்றது, பணம்தான் போச்சு, குணம் கிடைக்கல. அதனால் இது செய்வனையால் வந்துச்சா அல்லது வேறு எதுவும் பாதிப்பால் வந்திருக்கா, இல்லை தடுமாறி விழுந்ததில் நரம்பு எதுவும் பாதிக்கப்பட்டிருக்கா, இப்படிப்பட்ட ஒரு நிலை. தடுமாறி விழுதிய சாமி அப்படின்னு நீ நினைக்கிற. கால் வந்துட்டு வா. என்னப்பா உன் பேர் என்னம்மா?
அனிதா.
ஹரிதா.
அனிதா.
நைட்டில் தூங்குறாளா அவளுங்க? ம். யாராவது வந்து அமுக்கிறது மாதிரி தெரியுதா? யாரும் உன்னை தொடர்ந்து வர்றது மாதிரி தெரியுதா?
இல்லை,
வேற என்ன தெரியுது?
என்ன தெரியுது கனவு மாதிரி, ஆனால் ஞாபகம்.
ஆ, இருக்க மாட்டுக்கு. இங்கே வாப்பா. ஏதோ இந்த பெருவரலை பிடி பார்க்கலாம். சிக்குடு பிடி, கண்ண மூடிக்கா. ஆ, காலை வந்துட்டு வாமா. என்னடா கவலைப்படுகிறாய்? வரலாம். அந்த தீய சக்தியினுடைய தொடர்பால் அதிர்ச்சியுற்று மனக்குழப்பம் வந்துருச்சு. அந்த மனக்குழப்பத்தில் தன்னை அறியாமல் என்னமெல்லாம் மனதில் தோன்றலாம் அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருப்பான். இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் சைக்காலஜி மாத்திரை எதுவும் வாங்கி கொடுத்தியா?
ஆமாம் ஐயா, இருக்கு.
தூங்குறாள் அவளுங்க. அதை கொடுத்த பிறகு
கொடுத்த பின்னாடி தூங்கிடுறது, இல்லைன்னா தூங்குறது.
இந்த நிலைகளை மாற்றி தரேன். 3 முறை என்னை பார்க்க வாங்க, ஜெயிச்சு தரேன். வா இந்தாப்பா, நல்லா ஆக்கிடுவோம், சரியாக்கிடலாம்டா, தைரியமா இரு. இந்தா காசு, கலங்காமல் இரு மகனே, வாழ்க.
காலையில் வந்தோம்ல வாக்கர் வச்சுட்டு ஒய்ஃபு, அவங்க அக்கா மயிலாப்பூரில், அவங்களுக்கு உங்கள் வைசாவி அம்மா பிரசாதம் உங்களுக்கு தரேன்னாங்களாம், விபூதி பிரசாதம், அதை வாங்கிக்க சொன்னாங்க.
ஓம் வெற்றி உண்டு.
நீங்கள் அது பார்த்தசாரதி கோயிலுக்கு போக சொன்னீங்க, என்ன கிழமையில போகலான்னு?
தேவையில்லை, கிழமையே தேவையில்லை. முன்னவனே முன்னின்றால் முடியாத பொருள் இல்லை. கருப்பசாமிக்கு தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு கடன்பட்டு வந்தது யாரு? கால் வந்துட்டு வாங்க. யாருமா அது? வரலாம். பூ முடிச்சு பொட்டும் வச்சு புன்னகையை சேர்த்து உன்னுடைய கட்டுமனை எல்லைக்கு போனேன். அங்காளம்மன்னு ஒரு அம்மா வராள, இருக்காங்களா?
முத்துமாரியம்மா இருக்கு.
ஆ, முத்துமாரி அங்காளம்மா வரா.
முத்துமாரி. ஆ.
அதே மாதிரி முனீஸ்வர சாமி வரார, இருக்காரோ?
ஆ, இருக்காங்க.
வயிறு சம்பந்தமாக குழப்பம் வருது யாருக்கு? வயிறு சம்பந்தமாக யாருக்கு பிரச்சனை?
எனக்கு
என்ன செய்து
கொஞ்சம் அடிக்கடி வயிறு வலி.
கால் வந்துட்டு வா. நேற்றொரு தோற்றம் இன்றொரு மாற்றம், பார்த்தால் பார்வைக்கு தெரியாது. என்ன வேணும்?
இல்லை, எனக்கு வண்டி, ஒரு வண்டி வாங்க போனோம். 16.5 லட்சம் கொடுத்தோம். அந்த வண்டியை அவங்க கொடுத்துட்டாங்க. ஆனால் மறுபடியும் அவங்க என்ஓசி எடுத்து கொடுக்கல.
உன் கடனை தீர்த்து வந்துட்டா உன் விஷயம் பூரா முடிஞ்சு போயிடும். வேற என்ன வேணும்?
எங்கள் வீட்டில் ஒரு குறை இருக்கு ஐயா, நீங்கள் தான் சொல்லணும்.
வேணுக்காரங்க
என்னம்மா?
எங்கள் வீட்டில் ஒரு குறை இருக்கு.
எத்தனை குழந்தைகள் உனக்கு?
எனக்கு ரெண்டு பெண் குழந்தை, ரெண்டு பெண் குழந்தை ஒன்று இறந்துடுச்சு. ரெண்டு இருக்கு. இந்த ஒரு சென்ட்ரு குழந்தைக்கு வந்து கொஞ்சம் ஊனமாக இருக்காங்க.
இல்லைம்மா, முதல்ல இறந்த குழந்தையினுடைய ஆத்மாவே சாந்தமாகலை.
ம்.
ரெண்டாவது இருக்கிற குழந்தையிற்கு உறுப்பும் அறிவுத்தரமான விஷயத்திலும் குறை இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். இவைகள் நிவாரணமாகுமானா நிச்சயமாக மாறும். அதில் எந்த ஒரு குழப்பமும் உனக்கு தேவையில்லை. இத்தனை மன அழுத்தத்தை வச்சுட்டு அவன் லாரியை மட்டும் சொல்லுதான். நான் என்னத்தை பேசுறது?
எல்லாமே குறைதான் இருக்கு.
இந்தா இந்த குறைகளை நீக்கி வெற்றியாக்கி தரேன், கவலை இல்லாம இரு. இந்தாடா உனக்கு தொழிலுக்கு வண்டி வாகனம் தாரேன், மன சிம்மையாரு. 3 முறை என்னைய பார்க்கப்பா, 3 முறை என்னைய பார்க்கவா.
மறுபடியும்
கருப்பசாமிக்கு எல்லா பொருள்களையும் இழந்து மனவேதனை அடைந்திருக்கோம் கருப்பசாமி, எங்களுக்கு நல்வழி காட்டுங்கன்னு கேட்டு வந்த மங்கை யாரா வந்தே? இது யாருமா? உன் குட்டியா? உன் வீட்டுக்காரங்க? கால் வந்துட்டு வா. ஒரு கேள்வி கேட்ட பிறகு பதில் சொல்லிடுவோம்.
எங்கேயாவது கடாய் வெட்ட வேண்டியது இருக்கா? எங்கே?
எங்கள் வீட்டாண்ட சாமி சாமி
என்ன சாமி? சாமுண்டி ஈஸ்வரி அம்மை. அதான் நான் ஒரு கேள்வி கேட்ட பிறகு பதில சொல்லுன்னு சொல்லியாச்சு. ஏன் அதை இதுவரை செய்யவில்லை?
அதெல்லாம் கடன்
சரி, கால் வந்துட்டு வாங்க. கருப்பசாமிக்கு உன்னுடைய கட்டுமனைக்குள்ள நான் போய் பார்த்தேன். 4.25 ஆண்டுகளாக செய்கிற தொழிலாள மனவேதனையும் இருக்கிற பொருளெல்லாம் இழந்து வேதனைப்பட்டு மண்ணு மனை சொந்தமாக உறவினர்களுக்குள் பகையும் தோன்றி அதனால் செய்வனை வினை கோளாறுகளால் உடல்நிலைகளும் மனநிலைகளும் பாதிக்கப்பட்டு இப்பொழுது இருப்பதே வேஸ்டா இல்லையாங்கிற நிலையில் நீங்கள் எல்லாரும் இப்போ தவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. உண்மையா இல்லையா?
உண்மைதான்.
நீ என்னடா படிச்சிருக்க? கால் வந்துட்டு வா. பிளேன் போகுது, அனுப்பிவிடவா? சரி. பாஸ்போர்ட் எடுத்துட்டியா? வெளிநாட்டுக்கு அனுப்பிடுறேன், போயிட்டு வந்துருந்தியா? 3 மாத காலங்களில் ஏற்பாடாயிரும். பல கோடி செல்வத்தை பெற்று ஆனந்தமாக வருவாய். வேறு என்னம்மா வேணும்?
கடன் பிரச்சனை.
தீர்த்து தந்துருந்தேன். அதுக்கு தான் அந்த வழியை காட்டியிருக்கேன். நல்லாரு, சந்தோஷமாயிரும். போ. கருப்பசாமிக்கு வேலூர்.
வேலூர் பக்கம் வேலூர்.
அப்போ முதல்லயே அப்படி கூப்பிட்டுருப்போம்ல. இருங்க, உத்தரவு இருக்கு, இருங்க வரேன். வேலூர் தொட்ட இடம் இல்லாத இருங்க, நான் யாருனே கூப்பிடலையே. பக்காவுக்கு முக்காப்படி அளக்குறான், இந்த பாலா போகிற பையன் நினைக்கிறான். 2 லட்சத்தை கொடுத்து 12 லட்சம் ஒருத்தன் காக்கான், ஒருத்தன் 80 லட்சம் காக்கான். யானையை கூட என்கிட்ட பணம் கேட்குறாங்க, அதை நிறுத்தி தான்னு காட்டு வந்தவன் யாருப்பா? வா, நீயும் காற்றுல பூ வச்சிருக்க புழுவி இருக்கல. செயின், தங்க செயின் போட்டுக்கோங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஆடு மாடு வாங்கி பிழைக்கணும்னு நினச்சா அதெல்லாம் உயிர் சேதமாகுது. வண்டி வாகனத்தை வாங்கி ஓட்டி வச்சேன், அதை மனம் நிறைய ஓட்ட முடியலை, மனத்துக்கு குழப்பமாக இருக்குது. அந்த குழப்பமெல்லாம் இப்போ தீர்ந்து வந்துருச்சு. சுடுகாட்டு பக்கத்தில் இடத்த வாங்கி ஏமாந்துருன்னு வருத்தேன். கருப்பசாமி உன் அருளால் விற்று இன்னைக்கு ஒரு பெரிய செல்வத்தை பெற்றுட்டேன். அந்த விஷயம் முடிஞ்சு போச்சு. இப்போ ஒரு ரிட்டையர்டான அதிகாரிகிட்ட நீ மாட்டிக்கிட்ட.
அந்த நிலத்தை கொடுத்துட்டு இருக்கோம் சார்.
அவன்கிட்ட மீட்டி அவனை உனக்கு சமாதானமாக பேச வச்சு தந்தா போதுமிலா? போதுமிலாடா. சரியாக 48 நாள் நடந்துடும். காலில் விட்டு வா. வேற என்னப்பா வேணும்?
கடன் நிறையா இருக்குது.
எல்லாரும் இது ஒரு பழக்கமாக வச்சுக்கிட்டான். ஏ யூடியூப்ல எல்லாம் போடாடா டேய்.